ரொம்பவே வறுமை நிலையில இருக்கும். இப்ப இந்த குழந்தை நமக்கு வேணான்னு அந்த குழந்தைய கருக்கலைப்பு செய்ய முயற்சித்த தாய் அப்போ நினைச்சிருக்க மாட்டாங்க, பிற்காலத்துல அவங்களுடைய குடும்ப சுமைய இறக்கி வைக்க போறது இந்த குழந்தை தானே. ஒருவேளை உணவுக்கு கூட கஷ்டம். அப்பா தோட்ட வேலை செய்யறாங்க, அம்மா சமையல் வேலை. ஆனா இப்போ பதினெட்டு கோடி ரூபாய்க்கு பங்களா, முப்பது வகையான காஸ்ட்லியான காருன்னு அவருடைய சொத்து மதிப்பு மட்டுமே ஏழாயிரம் கோடி ரூபாய். யார பத்தி சொல்றேன்னு கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். த காஸ்ட்லியஸ்ட் ஸ்போர்ட்ஸ்மேனா இருக்கக்கூடிய ஃபுட்பால் பிளேயர் Cristiano Ronaldo தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு பிப்ரவரி அஞ்சாம் தேதி போர்ச்சுகல்ல இருக்கக்கூடிய சாவோ பெட்ரோ அப்படிங்கிற ஒரு சின்ன நகர்ல பிறந்தவர் தான் நம்ம ரொனால்டோ. வளர்ந்ததெல்லாம் சாண்டோ ஆண்டனியோ அப்படிங்கிற ஒரு சின்ன பகுதியில. வீட்டுல கடைக்குட்டி, ரெண்டு அக்காவும் ஒரு அண்ணனும் இருந்தாங்க. அம்மா சமையல் வேலை பார்த்து குடும்பத்தை கவனிச்சுக்கிட்டாங்க. அப்பா முனிசிபாலிட்டியில தோட்டக்காரரா இருந்தாரு. ஆனா குடிப்பழத்துக்கு ரொம்பவுமே அடிமையாக இருந்த காரணத்தினால வீட்டுல ரொம்ப அதிகமான வறுமை இருந்துச்சு. அதனாலதான் வீட்டுல எல்லாருமே கால் வயித்துக்கும் அரை வயித்துக்கும் சாப்பிட்டுட்டு இருக்கோம், இப்போ இந்த குழந்தை வேணுமா அப்படிங்கிற எண்ணம் அவங்களுடைய அம்மாவுக்கு வந்துச்சு. ஆனா டாக்டர் இப்போ இந்த நேரத்துல இந்த கருவை கலைக்க முடியாது அப்படின்னு சொன்னதுனால சரி இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு ரொனால்டோவை வளர்க்க ஆரம்பிச்சாங்க. ஆனா ரொனால்டோ இப்படி ஒரு ஃபுட்பால் பைத்தியமா மாறுவாருன்னு யாருமே நினைக்கல. ஒரு ஃபுட்பால் வாங்க கூட காசு இல்ல. ஆனா அவர் ஃபுட்பால்ல கத்துக்கல ஃபுட்பால. அவரு என்னெல்லாம் அவர் கால்ல உதைக்க கிடைக்குதோ அது எல்லாத்துலயுமே ஃபுட்பால் பழக ஆரம்பிச்சாரு. வாட்டர் பாட்டில், ஏதாவது துணி உதைக்கிறதுக்கு தோதா எது கிடைச்சாலும் விட மாட்டாரு ரொனால்டோ. தெருவுல உதைச்சு உதைச்சு உருட்டிக்கிட்டே போவாரு. சக பையனும் தெருக்காரங்களும் எப்ப பார்த்தாலும் கேலி செஞ்சுட்டே இருப்பாங்க. ஆனா அதெல்லாம் அவர் எப்பயுமே கண்டுகிட்டதே கிடையாது. நம்ம ரொனால்டோ பன்னெண்டு வயசுலயே ஸ்போர்ட்டிங் சிபி அப்படிங்கிற ஒரு கிளப்புக்காக ஆயிரத்தி ஐநூறு டாலருக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தாரு. களத்துல எப்பயுமே அவருடைய ஆட்டம் புயல் மாதிரி தான் இருக்கும். பதினஞ்சு வயசுல இதயத்துல டாக்கி கார்டியா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கிறது கண்டறியப்பட்டுச்சு. அப்போ ரொனால்டோவுக்கு ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருந்தது. ஒண்ணு, உயிருக்கே ஆபத்தான அந்த அறுவை சிகிச்சையை மேற்கொள்ளணும். இன்னொன்னு, வாழ்நாள் முழுவதுமா ஓடக்கூடாது, குதிக்க கூடாது, எந்த செயலையும் ஈடுபடாம இருக்கணும். ஆனா அவருடைய ஃபுட்பால் விளையாட்டுக்காக அவரோட உயிரையே பணைய வச்சு ரொனால்டோ அந்த அறுவை சிகிச்சையை செஞ்சுக்கிட்டாரு. ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு அவருடைய சொந்த ஊரான மட்டீராவுல இருக்கக்கூடிய நேஷனல் கிளப்ல இணைந்து Cristiano Ronaldo ஆட்டத்துல தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்தவர். சும்மா விடுவாரா என்ன? அவருடைய ஃபுட்பால் கேம் அப்பையில இருந்து சூடு பிடிக்கவும் ஆரம்பிச்சது. அறுவை சிகிச்சை முடிந்த பிறகு ரொனால்டோ முதல் முறையா ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு மான்செஸ்டர் யுனைடெட் அப்படிங்கிற ஒரு பெரிய கிளப்ல இணைந்தாரு. பதினெட்டு வயசுலயே பன்னெண்டு புள்ளி இருபத்தி நாலு மில்லியன் டாலரோட மான்செஸ்டர் அணிக்காக ஒப்பந்தமான ரொனால்டோ ஏஎஃப்ஏ கோப்பை, சாம்பியன் லீக், ஃபீஃபான்னு மூன்று உலக புகழ்பெற்ற கோப்பைகளை தொடர்ச்சியா வெல்ல காரணமாவும் இருந்தாரு.
Cristiano Ronaldo ஊக்கத்தை பத்தி எப்ப பார்த்தாலுமே பேசிட்டு இருப்பாரு. எவ்வளவு கஷ்டப்பட்டு அவருடைய வாழ்க்கையில அவர் முன்னுக்கு வந்தேன் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருப்பாரு. கால்பந்து விளையாட்டுடைய மிக உயரிய விருதான பலோன் டி ஆர் அப்படிங்கிற விருதை அவரோட இருபத்தி மூணு வயதுலயே வாங்கினவர். ரொம்பவும் பணக்கார விளையாட்டு வீரர் அப்படின்னா அது நம்ம ரொனால்டோ தான். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ரியல் மேட்ரிட் அணிக்காக தொண்ணூத்தி நாலு மில்லியன் ஈரோ டாலருக்கு, அதாவது எண்ணூத்தி முப்பத்தி நாலு கோடிக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்டாரு. இதன் மூலமா தான் உலகிலேயே அதிக தொகைக்கு ஒப்பந்தம் செய்யப்பட்ட வீரர் அப்படிங்கிற பெருமையும் இவருக்கு வந்துச்சு. ஒரு ஃபுட்பால் பிளேயர் அப்படிங்கிற காரணத்தினால மட்டும் இவருக்கு இவ்வளவு ரசிகர்கள் கிடையாது, இவருடைய நல்ல மனசுக்கும் தான். பிற கால்பந்து வீரர்கள் மாதிரி ரொனால்டோ உடல்ல ஒரு டாட்டு கூட போட்டுக்க மாட்டாரு. வருஷ வருஷம் தன்னுடைய சொந்த ஊர்ல ரத்த தானம் செய்யறத வழக்கமா வச்சிருக்காரு. Save the Children, UNICEF, World Vision மூன்று நிறுவனங்களுடைய தூதுவரா ரொனால்டோ இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அவர் வாங்கின விருதை வித்து ஆபத்தான நோயால உயிருக்கு போராடிட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு உதவக்கூடிய மேக் எ விஷ் அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளைக்காக கிட்டத்தட்ட எண்பதாயிரம் டாலருக்கு அதிகமான தொகையை நன்கொடையா வழங்கியிருக்காரு. நாற்பது கோலை அடிச்சதுக்காக வழங்கப்பட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஐரோப்பிய கோல்டன் பூட் வித்து போர்னால பாதிக்கப்பட்ட காசாவுல பள்ளி கட்டுமானத்துக்காக ஒன்னு புள்ளி ஆறு மில்லியன் டாலர் அளவுக்கு நிதி திரட்டினாரு. ஆனா அது மட்டும் இல்லாம கொரோனா தொற்றால பாதிக்கப்பட்ட போர்ச்சுகலுக்கு ஒன்னு புள்ளி மூணு மில்லியன் டாலர் நிதி உதவியை கொடுத்திருக்காரு. அவரால என்னென்னலாம் செய்ய முடியுமோ அது எல்லாத்தையுமே அவர் எப்பயும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு. ரெண்டாயிரத்தி பதினாலுல ஃபோர்ப்ஸ் உலகுல அதிக ஊதியம் பெறக்கூடிய வீரர்களுடைய பட்டியல்ல ரொனால்டோ முதலிடம் பிடிச்சாரு. அப்ப அவருடைய சம்பளம் எவ்வளவு தெரியுமா? எழுபத்தி மூணு மில்லியனா இருந்துச்சு அவருடைய ஒட்டுமொத்த மதிப்பு. ஆனா இப்போ கிட்டத்தட்ட ஏழாயிரம் கோடி அவருடைய சொத்து மதிப்பா இருக்கு. நம்ம ரொனால்டோ ஒரு வறுமையான குடும்பத்துல பிறந்து அவருடைய திறமையால ஜெயிச்சு இப்போ இவ்ளோ பெரிய ஸ்போர்ட்ஸ் மேனா இருக்காரு. ஒரு பக்கம் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செஞ்சாலும் இன்னொரு பக்கம் தன்னுடைய பணத்தின் மூலமா அவருக்கு பிடிச்சதை செஞ்சுக்கிட்டு ரொம்ப மகிழ்ச்சியா ஜாலியா இருக்கக்கூடிய மனிதரும் அவர்தான். ஏன் அப்படி சொல்றேன்னு யோசிக்கிறீங்க தானே? லண்டன்ல ஒரு ஹோட்டல்ல இவரும் இவர் ஃப்ரெண்ட்ஸும் வாங்கி குடிச்ச சரக்கோட விலைய கேட்டதுல இருந்து இணையவாசிகள் எல்லாம் ரொம்பவே பிரமிச்சு போன காலமும் இருந்துச்சு. ஏன்னா அவர் குடித்த ஒயினோடைய விலையே இருபது லட்சம் ரூபாயா. இந்த காசு மட்டும் இருந்தா நம்ம நாட்டு குடிமகன்களா ஓராண்டு முழுக்க அள்ளி அள்ளி குடிக்கலாம் அப்படின்லாம் கூட பல மீம்ஸ்கள் வந்துச்சு. அண்ட் இத பத்தி சொல்லும் போது ஆசைக்கு ஒரு மெழுகு சிலை வச்சிருக்காரு. அந்த மெழுகு சிலையோட விலை இருபத்தஞ்சாயிரம் அமெரிக்க டாலர்கள்லாம். அவர் வச்சிருக்கிறதுலயே இதுதான் விலை கம்மின்னு வேற சொல்றாங்க. ஆமாங்க, அவருக்குன்னு தனியா பிரத்யேகமா ஒரு கை கடிகாரத்தை அவரே செய்யணும்னு சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, பிரபல வாட்ச் தயாரிப்பு நிறுவனமான ஜேக்கப் அண்ட் கோ கிட்ட சொல்லி மொத்தம் நானூத்தி இருபத்தி நாலு வெள்ளை நிற வைரக்கற்கள் பதிச்ச இந்த கை கடிகாரத்தை தான் அவர் எப்பயுமே அணிந்திருக்காரு. சொந்தமா ஜெட்டு வச்சிருக்காரு. அதோட மதிப்பு ஐநூத்தி ஐம்பத்தி எட்டு கோடியா.
அண்ட் கார்களுடைய காதலர் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா லம்போகினி, பென்ட்லே, போர்ஷே, மெர்சிடஸ்ன்னு ஏகப்பட்ட கார் வெரைட்டி அவர்கிட்ட இருக்கு. பொதுவா ஹோட்டல்ல தங்குறது ரொனால்டோவுக்கு பிடிக்காது. அதனால அவர் அடிக்கடி தங்கக்கூடிய பல இடத்துல இவர் பல கோடி ரூபாய் மதிப்புல பங்களாலாம் வாங்கி வச்சிருக்காராம். நம்மளால இதை செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்காம கண்டிப்பா இதை நம்மளால முடியும் அப்படின்னு நினைச்சு ஒரு வறுமையான நிலையிலிருந்து அவருடைய திறமையால இப்போ இந்த அளவு உயர்ந்து ரொம்பவுமே ஒரு வெற்றிகரமான எக்ஸாம்பிளா தான் நம்ம எல்லாருக்கும் தெரிகிறாரு ரொனால்டோ. அவரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவருடைய மேட்ச்லேயே மறக்க முடியாத கோல் உங்களுக்கு எது அப்படிங்கிறத மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. கண்ணம்மாவோட அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.